Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீர்க்கங்காய் வச்சு ஒரு பொரியலும் பீர்க்கங்காய் தோலில் வந்து துவையலும் செய்ய போகிறோம். என்னடா பீர்க்கங்காய் தோலில் துவையலான்னு சொல்லி பார்க்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த துவையல். நீங்களும் இந்த மாதிரி பீர்க்கங்காய் வாங்கினீங்கன்னா தொலியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது பீக்கங்காய். பீக்கங்காய் அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த காயில் வந்து தோல் பகுதி தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், சதைப்பகுதி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதில் விட்டமின் சி, நார்ச்சத்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்சுலின் வந்து ஸ்டேபிளாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. பிபி கண்ட்ரோல், சுகர் எல்லாத்துக்குமே இந்த பீக்கங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி சொல்கிறாங்க. பீக்கங்காய் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியான காய்கறியிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான காய்கறி எது அப்படின்னா இந்த பீக்கங்காய் தான். எல்லாரோட ஃபேவரேட்டாகவும் இருக்கும். சிலருக்கு இந்த காய் பிடிக்காது, சிலருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட் இருக்கும். ரொம்ப அடிக்கடி இது கிடைக்கவும் செய்யாது. மற்ற எல்லா காய்கறியும் ஈஸியாக கிடச்சிரும். இந்த பீக்கங்காய் மட்டும் கொஞ்சம் டிமாண்ட் இருக்கும். ஏன்னா யாருனாலும் எல்லாருமே பார்த்தோன்னே கடையில் போய் கேட்குற காயில் பீக்கங்காய் வந்து நம்பர் 1ல் தான் இருக்கும் எப்போவுமே. ரொம்ப அதிக அளவு என்ன இருக்குது அப்படின்னா பெனிஃபிட் இந்த காய்கறியில் இருக்குது. இன்றைக்கி நான் வந்து இதில் தோல் பகுதியை எடுத்திருக்கேன். அதாவது எதனால் கொஞ்சம் சதை பகுதியும் சேர்த்து இந்த தோல் கூட எடுத்திருக்கேன் அப்படின்னா அப்போ தான் இந்த காய் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். பீக்கங்காய் தோலில் வந்து நான் இன்றைக்கி வந்து துவையல் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால அந்த சதை பகுதியும் சேர்த்து தான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் அந்த சதைப்பகுதி சேர்த்தா தான் அந்த தோல் வச்சு துவையல் செய்கிறதுக்கு டேஸ்ட் இருக்கும். வெறும் தோல் மட்டும் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த துவர்ப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். அதே இது நீங்கள் கொஞ்சம் சதைப்பகுதியும் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அந்த சதை பகுதியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த தோல் யூஸ் பண்ணி தூர போடுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு தான். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பீக்கங்காய் தோலை நம்ம தூர போடவே மாட்டோம். சிலருக்கு இது புதுமையான டிஷ்ஷாக இருக்கும், சிலருக்கு ஏற்கனவே தெரிஞ்ச பீர்க்கங்காய் துவையலாக தான் இருக்கும். இப்போ இதில் இருக்க தொலி எல்லாத்தையுமே நீக்கிடுங்க. பீக்கங்காயிலே தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா சதைப்பகுதி ரொம்ப கம்மியாக இருக்கும். கூட்டு வச்சு சாப்பிடணும் அப்படின்னா பாருங்கள், இதில் இவ்வளோ காய் இருக்குது. ஆனால் நமக்கு கூட்டுக்கு வைக்கிறது ரொம்ப குட்டியாக கொஞ்சமாக ஆகிடும். பீக்கங்காய் மட்டும் அப்படி நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அதிலேருந்து பாதி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், தோலையும் தனியாக எடுத்துட்டேன். இந்த பீக்கங்காய்க்கு கூட்டுக்கும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் தான் தோல் எவ்வளோன்னு இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு தோல் இருக்குது. அதனால் இதை வேஸ்ட் பண்ண மனசு இல்லை. அதனால் இன்றைக்கி பீக்கங்காய் தோலில் துவையல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டிருக்கேன். அப்புறம் உளுந்தம்பருப்பு ஒரு 50 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம். ஏன்னா இன்றைக்கி வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் கம்மியாக இருந்துச்சு அந்த தோல் அப்படின்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். இந்த மழை நேரம் பனி நேரம் அப்படிங்கிறதுனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. காரம் கம்மியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மழை நேரத்துக்கு வந்து அந்த வயிற்று பிரச்சனை எதுவுமே இருக்காது. எப்போவுமே கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கிறோம். அதனால் நான் 3 வத்தல் தான் சேர்த்துருக்கேன். இப்போது வந்து பீக்கங்காய் தோலை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் வந்து கட் பண்ணிட்டு தான் கழுவிருக்கேன். நீங்கள் கழுவுறதுக்கு முன்னாடி கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவுனாலும் நீங்கள் கழுவிக்கலாம். இப்போ கழுவிட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அது கூட சேர்க்க போகிறேன். வத்தல் சேர்த்துருக்கேன், அப்புறம் ஒரு 2 பூண்டு சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இந்த ரெண்டும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ கலர் பாருங்கள், நம்ம போட்ட உடனே பச்சை பசேன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறமா ஃபுல்லாகவே ஒரே கலருக்கு மாறிடும். நல்லா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ இதெல்லாம் பாருங்கள், இன்னும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த தொளி எல்லாமே பாருங்கள், அந்த உள்பக்கம் சதைப்பகுதி வந்து கொஞ்சம் நல்லா பச்சை பச்சைன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து தேங்காவையும் சேர்த்து வதக்க போகிறேன். இந்த தொளி எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் தேங்காய் சேர்க்கணும். இப்போ இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் மல்லி இலை, கண்டிப்பாக மல்லி இலை சேருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பீக்கங்காய் துவையல் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த ஒரே ஒரு டிப்ஸு, அது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட் ஆகிடும். எப்படி தக்காளி chutney க்கு நம்ம மல்லி இலை, தக்காளி chutney க்கு வந்து மல்லி இலை சேர்த்திங்க அப்படின்னா அந்த தக்காளி chutney யே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் மாறிடும். அதே மாதிரி தான் இந்த பீக்கங்காய்க்கும் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டிங்க அப்படின்னா அதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டில் மாறிடும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு துண்டு புளி, 1 இல்லைன்னா 2, கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். வத்தல் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். மிளகாயோட வத்தலுக்கு தான் இது செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நான் வந்து வத்தல் சேர்த்துருக்கேன். தேங்காயும் சேர்த்துருக்கோம். தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியான அளவு தான். இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். இது எல்லாமே மிக்சி ஜாரில் பத்தாது, அதனால் 1க்கு 2 வாட்டி போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டி போட்டு அரைச்சிட்டு அதே கூடவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுத்து இருக்கிறதையும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நிறையா இருக்கிறதுனால இப்போ ஒரு வாட்டி நான் திரிச்சிட்டேன். திரிச்சிட்டு மீதி இருக்கிறதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா சேர்த்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வாட்டி நான் அரைச்சிருக்கேன், அதை போக மீதி இருக்க எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் கொஞ்சம் தான் நான் சேர்த்துருந்தேன். ஒரு 4 காயில் இருக்கிற தொளி தான் சேர்த்துருந்தோம். இந்த அளவுக்கு அதிகமாக வந்திருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான பீக்கங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. பீக்கங்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தொக்கு செஞ்சு ரெடி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பீக்கங்காய் துவையல் வந்து வெறும் சாதத்து கூட போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மல்லி இலை சேருங்க, மறக்காமல் மல்லி இலை சேர்த்தா தான் அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பீக்கங்காய் துவையல் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பீக்கங்காய் துவையல் செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் சாதத்து கூடவே இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை விட சூப்பராக நம்ம வந்து பீக்கங்காய் கூட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு எதுவுமே நம்ம செய்ய வேண்டியதில்லை. வெறும் பீக்கங்காய் தோலியை தூரம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை பெருசாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் நிறைய வெங்காயம் சேருங்க. ஏன்னா காய் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறதுனால வெங்காயம் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் பொடி உள்ளி தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. வெங்காயமும் பச்சை மிளகாய், எண்ணெய், கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு.
இது கூட நீங்கள் வத்தல் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு என்ன வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அதுவும் ஒரே ஒரு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய் கட் பண்ணி வச்சுருக்கதை அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வேறு எதுவுமே செய்ய வேண்டாம், தண்ணி எதுவுமே ஊற்றி வேக வைக்க வேண்டாம். 2 நிமிஷத்தில் அது என்ன செஞ்சிடும் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்கிடும். பீர்க்கங்காயும் ஒரு நீர் வகையை சார்ந்த காய் தான். அதனால் நீங்கள் வேக வைக்க வேக வைக்க தண்ணி வந்து கண்டிப்பாக அதில் வந்து பிரிஞ்சு வரும். அதனால் நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. பாருங்கள், இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ காயும் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்ம ஜஸ்ட் தேங்காய் மட்டும் திருவி போட்டு இறக்கிடலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக பீக்கங்காய் கூட்டு வச்சுக்கலாம். நீங்கள் சிம்பிளாக வச்சிங்கன்னா தான் அந்த பீக்கங்காய் டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். சிலர் வந்து தக்காளி சேர்ப்பாங்க. தக்காளி சேர்க்காம செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து கடைசியில் தேங்காய் சேர்த்து இறக்கிட வேண்டியதான். காய் வெந்ததுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பீக்கங்காய் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சூப்பரான நம்ம பீக்கங்காய் கூட்டும் பார்த்தாச்சு, பீக்கங்காய் தோல் வச்சு ஒரு துவையல் ரெசிபியும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.